இந்த பெஸ்டியோட கான்செப்ட் எப்பவுமே என்ன இருக்குன்னா, ஸ்டார்டிங்ல யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. சேம் விஷயம் இந்த அரேஞ்ச் மேரேஜ்லயும் அந்த மாதிரி தான். பொண்ணு வந்து கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போறாங்க. பொண்ணு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கேட்கறாங்க, பொண்ணு யாரு அப்படின்னு கேட்கும் போது மாமனார் மாமியார் என்ன சொல்றாங்கன்னா, எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டுமா இந்த பொண்ணு. ஸோ யாருக்குமே இந்த மாதிரி வரும்போது சொல்லும்போது சந்தேகம் வராது. நான் அப்பா அம்மாவே அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க, யாரோ தெரிஞ்ச பொண்ணு ரிலேட்டிவ் போல இங்க வந்து தங்கியிருக்கா அப்படின்னு நினைச்சு அவங்களும் விட்டாச்சு. அதுக்கப்புறம் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அந்த பொண்ணுக்கான இம்பார்ட்டன்ஸ் அந்த வீட்டுல ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அப்ப வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க, யார் அந்த பொண்ணு, நீங்க இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், அதனாலதான் அப்படிங்கிற மாதிரிட்டாங்க. அப்பயும் ஓகே ஃபைன், இவங்க வந்து கன்வின்ஸ் ஆயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க கூட ஒரு நாள் வெளியே போயிட்டு வரதா இவங்க பார்த்துட்டாங்க. என்ன ஆச்சு, இந்த மாதிரி என்ன வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, கூட்டிட்டு போறதுக்கு யாருமே இல்லை, அதனால நான் வந்து கூட்டிட்டு போற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நினைச்சு விட்டுடுறாங்க.
ஓப்பன் மைண்டடா இருந்திருக்காங்க.
ஓகே ஃபைன், இது இப்படியே போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அடிக்கடி இது திரும்ப ரிப்பீட் ஆக ஆரம்பிக்கும். வீட்லயே அவங்க தனியா உட்காந்து பேசுறது, தூங்க எழுந்து வரப்போல பார்த்தா இவங்க தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கிறது, ஹாலில் யாருமே இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் போகும்போது இவங்களுக்குள்ள சண்டைகள் ஆரம்பிக்குது. ஆன் ஒன் ஃபைன் டே என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து லீகல் நோட்டீஸ் வருது. ஒண்ணுமே தெரியாத ஒய்ஃப்க்கு ஒரு லீகல் நோட்டீஸ் வருது. அந்த இடத்துல டிவோர்ஸ் வேணும் உங்ககிட்ட. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவங்க போயிட்டு கேட்கறாங்க, என்ன எனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு. அவர் சொல்றாரு, அம்மா நோட்டீஸ் அனுப்புறேன், ஒழுங்கா மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அவர் எதுக்கு நான் மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுக்கணும், என்னால மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, ஓகே கொடுக்க முடியலப்போ எனக்கு எப்படி டிவோர்ஸ் வாங்கணும்னு தெரியும், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. திரும்ப சொல்லவே இல்லை.
ஆனா ரீசனே சொல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காரு.
கடைசியில என்ன ஆகுதுன்னா,
கூடுவாஞ்சேரியில ஃபிளாட் வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைக் bliss கூடுவாஞ்சேரியில limited period offer miss பண்ணிடாதீங்க மக்களே.
Hello ma'am.
Hi,
இப்போ எந்த கேஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம் மேம்?
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெஸ்டி கான்செப்ட்.
ஓகே.
ஓகே, ஏன்னா வந்துட்டு நம்ம தான் சொல்லுவோம்ல, கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டை கூட எல்லாரும் விட்டு கொடுத்துருவோம், பட் அந்த பெஸ்டி அப்படிங்கிறது நிறைய மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தது என்னன்னா, என் லைஃப்க்கு வந்து எமனா வர்றதே அந்த பெஸ்டி தான். Being it a boy or girl, யாராக இருந்தாலும் பெஸ்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் வந்து தப்பாகும். சரி, பெஸ்டி வந்து லவ் லைஃப்ல அஃபெக்ட் ஆகி நம்ம பார்த்துருக்கோம். பட் இப்போ நம்ம பார்க்க போகிற கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மேரேஜ் லைஃபே அஃபெக்ட் ஆகிற அளவுக்கு ஒரு பெஸ்டியோட ரோல் அந்த இடத்துல இருந்திருக்கு.
ஏதாவது ஒரு விஷயத்த அந்த பெஸ்டீஸ் விட்டு வைக்கிறாங்களா?
எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க.
ஓகே.
ஆமா, starting from school friendship, college friendship, love பண்றதுல இன்னைக்கு மேரேஜ்க்கு அப்புறம் இருக்க லைஃப் வரைக்கும் அது எப்படி ஆயிடுச்சுன்னா வந்துட்டு ஓவர் டாமினேட்டிங், இன்ஃப்ளூயன்சிங்காக போயிடுச்சு அது. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஏன் வந்து அதை பெஸ்டின்னு வைக்கும் போது முதல்ல அது மீனிங் தெரியுமானே யாருக்குமே தெரியல. ஓகே, சி பெஸ்டி அப்படின்னா எப்படி, என்னோட ப்ளஸ் அண்ட் மைனஸ், என்னோட ஹாப்பி மூமெண்ட்ஸ், என்னோட சேட் மூமெண்ட்ஸ் எல்லாமே எனக்காக என் கூட ட்ராவல் பண்ண போகிற ஒரு பர்சன் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதுதான் பெஸ்டி.
அதுதான் பெஸ்டி.
அதோட மீனிங்க மாத்திட்டு ஏதேதோ சொல்லி இப்ப கடைசியா அந்த வேர்டே வந்துட்டு ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்ற மாதிரியே மாறிடுச்சு.
ஆமா, அந்த மாதிரி. ஆமா, இப்ப எப்படி வந்து ஒரு காலத்துல லவ்ன்ற வார்த்தை புனிதமா இருந்ததோ, இப்போ வந்து லவ்வா அப்படிங்கிற மாதிரி எத்தனாவது லவ் இப்பெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னா, உனக்கு இது எத்தனாவது லவ்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்ல எப்படி இருக்குன்னா, லவ் பண்றீங்களா, ஆமாங்க லவ் பண்றேன் அப்படின்னா எத்தனாவது லவ். இப்போ வேற சில பேருக்கு இன்னும் வேற ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகுது. என்ன ஆகுதுன்னா, இது நீ எத்தனாவது லவ் பண்ற, ஃபர்ஸ்ட் லவ், ஃபர்ஸ்ட் லவ் தான் பண்றீங்க, நான் 4 லவ் பண்ணிருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி. ஸோ அதுலலாம் காம்படிஷன் வர அளவுக்கு ஆயிட்டதோட ஒரு அப்கிரேட் எது எதுல அப்கிரேட் ஆகுதுன்னு இல்லாம போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி தான் இப்போ நம்ம கேஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுவும் அதே அகைன் அரேஞ்ச் marriage தான் நம்ம பார்க்குறது. Husband wife arrange marriage ஆகிட்டு வந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து ஒய்ஃப் வராங்க. வரும்போது பட் அதுதான் பார்க்குறேன். அந்த பெஸ்டியோட கான்செப்ட் எப்பவுமே என்ன இருக்குன்னா, ஸ்டார்டிங்ல யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஒரு விஷயம் நல்லா இப்போ லவ்ல எடுத்துக்கிட்டோன்னு பார்த்துக்கோங்களேன், நல்லா அவங்களுக்குள்ள லவ் எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பெஸ்டின்னு அங்கே வந்து வந்து குதிப்பாங்க. எங்கேருந்து குதிப்பாங்கன்னு தெரியாது. சேம் விஷயம் இந்த அரேஞ்ச் மேரேஜ்லேயும் அந்த மாதிரி தான். பொண்ணு வந்துட்டு கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது வந்துட்டு கண்டிப்பாக தெரியும்ல ஃபேமிலியில் யார் யார் இருக்காங்கன்னு தெரியும் இல்லையா? யார் யார் இருக்காங்கன்னு தாண்டி அந்த வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கேட்குறாங்க, இந்த பொண்ணு யார் அப்படின்னு கேட்கும்போது ஃபேமிலியில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்துட்டு, அதாவது பையனோட அப்பா அம்மா மாமனார் மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுமா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஓகே, ஸோ பெஸ்டின்ற வேர்டை யூஸ் பண்ணல, Family friend.
ஓகே. பையனுக்கு bestie, family friend. Okay. Family friend.
அந்த பொண்ணு இந்த மாதிரி வந்துட்டு சென்னைக்கு வரும்போது போகும்போது எங்கள் வீட்டில் தங்கிட்டு போவா. பட் அந்த பொண்ணோட ஊர் வந்துட்டு கோயம்புத்தூர். வரும்போது போகும்போது அந்த பொண்ணு தங்கிட்டு போவா அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க சொல்லி முடிச்சிடுறாங்க. ஸோ யாருக்குமே இந்த மாதிரி வரும்போது சொல்லும்போது சந்தேகம் வராது. ஏன்னா அப்பா அம்மாவே அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க, வயசுல பெரியவங்களே அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிற போது அந்த சந்தேகம் யாருக்கும் வரல, எதுவும் வரல. லைஃப் இந்த மாதிரி கல்யாணமும் ஆயிடுச்சு.
அதுவும் இல்ல. பிளஸ் கல்யாணமும் ஆகிடுச்சு. ஸோ ஆப்வியஸ்லி சந்தேகம் வராது.
எக்ஸாக்ட்லி அதான். ஏன்னா இது வரைக்கும் அந்த ஹஸ்பண்டும் வந்துட்டு அவங்க கிட்ட எதுவுமே சொன்னதில்லை. ஏன்னா இவங்க வந்து பெண் பார்த்து என்கேஜ்மெண்ட் பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு 3 மாதம் கேப் இருந்தது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே அவங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு எல்லாத்தையும் சொல்லிடுவோம் இல்லையா பேசும்போது. அந்த மாதிரி நம்ம கிட்ட இவர் எதுவுமே சொல்லலை, இவர் ரொம்ப நம்ம கிட்ட உண்மையா இருக்காரு போல, அதனால ஓகே யாரோ தெரிஞ்ச பொண்ணு ரிலேட்டிவ் போல இங்க வந்து தங்கியிருக்கா அப்படின்னு நினைச்சு அவங்களும் விட்டாச்சு. ஓகே, நல்லா லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. இவங்க வந்து என்னன்னா ஒர்க் போகிற பர்சன், இவங்க ஒய்ஃபும் ஒர்க் போகிற பர்சன். இவங்க காலையில் ஒர்க் போயிட்டா ஈவினிங் தான் வருவாங்க. அந்த பெண்ணும் வந்துட்டு வாரத்தில் 2 நாள் இங்கே இருக்கிறது, 3 நாள் இப்படி இருக்கிறது ஸ்டார்டிங்ல இருந்தது. போக போக ஃபுல்லாக இங்கே இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Okay.
Okay, even she is also working person. Okay, அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க, பட் ஷிஃப்ட் பேஸில் அவங்களுக்கு இருக்கும். சம்டைம்ஸ் மார்னிங் இருக்கும், சம்டைம்ஸ் நைட் இருக்கும், அந்த மாதிரி ஒர்க் இருக்கும். இவங்களுக்கு போகுது. பட் ஆனால் இவங்களுக்கு சந்தேகம் வரல கொஞ்ச நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அந்த பொண்ணுக்கான இம்பார்ட்டன்ஸ் அந்த வீட்டில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
இவங்களுக்கு கூட கிடைக்காத சில இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே அந்த பொண்ணுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க, யார் அந்த பொண்ணு, நீங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு எல்லாருமே சொன்னீங்க, அத்தை மாமா சொன்னாங்க, ஓகே ஃபைன், இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்படி இருந்தும் ஏன் வந்துட்டு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அவங்க வந்து எப்படின்னா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு, அதனால தான் அப்படிங்கிற மாதிரிட்டாங்க. அப்பயும் ஓகே ஃபைன், இவங்க வந்து கன்வின்ஸ் ஆகிடுறாங்க, காம்ப்ரமைஸ் ஆகிடுறாங்க. ஓகே, ஏன்னா யாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் வரப்போகிறதில்ல எடுத்தோடனே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டே இருக்கு. போயிட்டே இருக்கும்போது அப்படின்னு பார்த்தோன்னா அப்புறம் ஒரு 6 months இப்படியே போகுது உங்களுக்கு. போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டில் தான் இருக்காங்க.
அந்த 6 மந்த்ஸும் இவங்க அந்த வீட்ல தான் இருக்காங்க.
அதான் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் ஒரு நாள் 2 நாள் இருந்தவங்க 3 நாள் ஆகுது, 4 நாள் ஆகுது, அப்புறம் வாரம் ஃபுல்லாக இங்கே இருக்க மாதிரி ஆகுது.
ஓகே.
இந்த மாதிரி ஆகுது, போயிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க கூட ஒரு நாள் வெளியே போயிட்டு வர்றதை இவங்க பார்த்துட்டாங்க. ஒய்ஃப் பார்க்குறாங்க, அதாவது அந்த பொண்ணு கூட வெளியே போயிட்டு வர்றதை வந்து பார்த்துட்டாங்க.
ஓகே. ஆனா வைஃப் கிட்ட சொல்லல. ஓகே.
சொல்லலை, வெளியே போயிட்டு வரும்போது, ஆமாம் இவங்க ஒர்க் முடிச்சுட்டு வர டைம் வெளியே போயிட்டு வரும்போது பார்த்துட்டோன்னே இவங்க வந்துட்டு கேட்குறாங்க, என்ன ஆச்சு இந்த மாதிரி என்ன வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவங்களுக்கு ஏதோ லைக் வெளியே வாங்க வேண்டிய நீட் இருந்துச்சு, வீட்டில் வேற அப்பா இல்லை, அவங்களுக்கு அந்த அவருக்கு வந்து ஒரு பிரதர் இருக்காரு, ஸோ கூட்டிகிட்டு போகிறதுக்கு யாருமே இல்லை, அதனால நான் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்றாரு.
சொல்லாம போயிட்டு வந்திருக்காங்க.
ஓகே, இவங்களும் ஓகே ரொம்ப well expose, she is also working அப்படின்னும் போது இதில் என்ன தப்பு இருக்குது, வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க, இன்னொன்று ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நினச்சி விட்டுடுறாங்க.
ஓப்பன் மைண்டடா இருந்திருக்காங்க.
ஓகே ஃபைன், இது இப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அடிக்கடி இது திரும்ப ரிப்பீட் ஆக ஆரம்பிக்குது. வெளியில் போகிறது வர்றது, இவங்க வீட்லேயே அவங்க தனியாக உட்காந்து பேசுறது, இவங்க வந்து இப்போ சம்டைம்ஸ் நைட்டு தூங்கி எழுந்து வரப்போலாம் பார்த்தா இவங்க தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறது, ஹாலில் யாருமே இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் போகும்போது இவங்களுக்குள்ள சண்டைகள் ஆரம்பிக்குது. நீங்கள் யாரோன்னு சொன்னீங்க, நான் அந்த மாதிரி நம்பிட்டு இருந்தேன், பட் இப்போ எங்களுக்கு நீங்கள் நடக்கிற விஷயம் எல்லாம் பார்த்தா வந்துட்டு எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு எல்லாமே ரொம்ப சஸ்பெக்டாக இருக்குது, என்ன என்ன அப்படின்னு கேட்கும் போது பார்த்தோன்னா எல்லாமே தப்பாக இருக்குது. Okay, on one fine day என்ன ஆகுதுன்னா அந்த பொண்ணுக்கு வந்து லீகல் நோட்டீஸ் வருது ஃப்ரம் ஹஸ்பண்ட்.
ஓகே. ஓகே.
ஓகே, என்னன்னா எஸ் Okay, ஒன்றுமே தெரியாத ஒய்ஃப்க்கு ஒரு லீகல் நோட்டீஸ் வருது அந்த இடத்துல.
டிவோர்ஸுக்கா? ஓ my God!
ஆக்சுவலி என்னன்னா அவங்களுக்குள்ள குழந்தை இல்லை இதில். ஓகே, இந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ஒரு 1.5 வருஷத்தில் இந்த மாதிரி பார்த்தா லீகல் நோட்டீஸ் வருது. இந்த மாதிரி என்ன ஆகுனா எனக்கு டிவோர்ஸ் வேணும் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி லீகல் நோட்டீஸ் வருது. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன ரீசன் இருக்குது, என்ன இருக்குது, ஏது இருக்குன்னு தெரிஞ்சாதானே நம்மளுக்கும் வந்து ஓகே இதனால தான் அவர் நோட்டீஸ் அனுப்புறாருன்னு தெரியும்.
ஆமா. ம்.
இவங்களுக்கு எதுவுமே இல்லை. இவங்க போயிட்டு கேட்குறாங்க, என்ன எனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு. அவர் சொல்றாரு, ஆமாம் நோட்டீஸ் அனுப்புறேன், ஒழுங்கா மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் எதுக்கு நான் மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுக்கணும், என்னால் மியூச்சுவல் டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, ஓகே கொடுக்க முடியலப்போ எனக்கு எப்படி டிவோர்ஸ் வாங்கணும்னு தெரியும், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. திரும்ப சொல்லவே இல்லை.
ஆனா ரீசனே சொல்லாம இப்படி பண்ணிட்டு இருக்காரு.
கடைசியில் என்ன ஆகுதுன்னா கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அவங்களுக்கு வந்துட்டு notice file, I mean divorce file பண்ணிட்டாங்கன்னு அவங்களுக்கு வந்துட்டு இது வருது, சம்மன் வருது, ஆக்சுவலி கோர்ட் நோட்டீஸ் வருது.
ஓகே.
இந்த மாதிரி ஃபைல் பண்ணியாச்சுனால என்ன ரீசன் ஸ்டேட் பண்ணியிருக்காங்கன்னா, பொண்ணோட கேரக்டரை அசாசினேட் பண்ணி like she is in affair with other guy அப்படின்ற மாதிரி ஸ்டேட் பண்ணி கண்டஸ்டட் டிவோர்ஸ் போட்டிருக்காங்க.
ஓகே.
ஏன்னா ஃபர்ஸ்ட் அவர் நோட்டீஸ் அனுப்பிச்சு மியூச்சுவல் டிவோர்ஸ் கேட்டாரா, கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லையா. ஸோ இனிமே அவ்வளோதான், தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா அதான் நான் சொல்றேன் திரும்ப திரும்ப, ஆண்களோ பெண்களோ ஃபர்ஸ்ட் கையில் எடுக்கிற ஆயுதம் என்னவா இருக்குன்னா கேரக்டர் அசாசினேஷன். ஏன்னா ஈஸியாக பிரேக் பண்ணிடலான்றது அவங்களோட நினப்பு. இவங்க எனக்கு அதான் புரியல, நல்லா லவ் பண்ணுற வரைக்கும் லவ் பண்ணுவாங்க, marriage லைஃப்ல நல்லா இருக்க வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்று தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் அவங்க எடுக்கிற வெப்பன் கேரக்டர் அசாசினேஷனாக மட்டும்தான் இருக்கும். அதை ப்ரூவ் பண்ணுறதை வைக்கிறதெல்லாம் செகண்டரி. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நான் பண்ணிடணும், ஓகே ட்ரிகர் பண்ணணும், அந்த பர்சனை ட்ரிகர் பண்ணி அவங்க வாயில ஏதாவது வருதான்னு பார்க்கணும், அதை நான் எவிடன்ஸ் ஆக்கணும். இப்படி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்படியே போகுது. அவங்களுக்கு அப்பயும் புரியல எதுக்கு இவர் டிவோர்ஸ் என்ன அனுப்புனாரு என்ன ஏதுன்னு அப்பயும் புரியல. அதுக்கப்புறம் தான் விஷயங்கள் தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த பொண்ணு அங்கே தங்கியிருந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்துட்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட் கிடையாது, அவரோட பெஸ்டி அப்படிங்கிறது.
ஓகே.
ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட். யாருக்கு? அவங்களுக்கே, ஒய்ஃப்கே First twist.
ம்.
Okay, bestie அப்படின்னு தெரிய வருது. ஓகே, அவங்க அப்படியே யோசிக்கிறாங்க, இது என்னடா இது, ஒய்ஃப் ஃப்ரெண்ட், ஐ மீன் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டாக இருக்கும் போது எப்படி இவங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்க, ஏன் மொத்த குடும்பமே பொய் சொல்லுச்சு அப்படின்னு யோசிக்கும் போது என்னன்னா, இந்த பொண்ணுக்கும் இவருக்கும் என்னைக்கு பழக்கம் கிடையாது, காலேஜ் டேஸ்லேருந்தே பழக்கம்.
கரெக்ட்.
ஓகே, இது வந்து அப்பா அம்மாவுக்கும் தெரியும் பெஸ்டி. இதை விட செகண்ட் ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பொண்ணு வந்து she is married already. Okay, yes, இருந்துட்டு இல்லாம மட்டும் இல்லாமல்
இன்னொருத்தவங்களோட வைஃப் இவங்க வீட்ல வந்து இவ்வளோ நாள் இருந்து இவங்களோட டிவோர்ஸுக்கு காரணமே இவங்க தான்ற மாதிரி மாறிடுச்சு.
இவங்க தான். ஆமாம் ஆமாம், ஒரு பொண்ணோட லைஃபு இன்னொரு பொண்ணு ஸ்பாயில் பண்ணுறாங்க. ஓகே, அது இல்லாமல் என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாள் இங்கே இருப்பாங்க, 2 நாள் இங்கே இருப்பாங்க அப்படின்னு. அது எல்லாமே மிச்சம் 3 நாள் அவங்க ஹஸ்பண்டோட இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கும் இது தெரியாது. ஹஸ்பண்ட் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி என் ஃபேமிலி ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன், ஃபேமிலி ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன். இதுதான் இப்போ இந்த இடத்துல ஷாக் யாருக்கு? இவரோட ஒய்ஃப்க்கும் ஷாக்கு, பெஸ்டியோட ஹஸ்பண்டுக்கும் ஷாக், ரெண்டு பேருக்குமே இந்த இடத்துல ஷாக்.
ஹஸ்பண்டுக்கும் ஷாக்.
இப்போ
அவங்களுக்கு ஏதாவது குழந்தைங்க யாராவது இருக்காங்களா?
அவங்களுக்கும் குழந்தைங்க கிடையாது.
இந்த பெஸ்டிக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்றீங்க, அவர் ஹஸ்பண்டுக்கும் தெரிஞ்சிச்சுன்றீங்க. இந்த பக்கம் மட்டும் தானே டிவோர்ஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க, அந்த பக்கம் ஃபைல் பண்ணாங்களா?
ஆமாம், அவர் வந்துட்டு எப்படின்னா, இன்னும் அந்த ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
இந்த டிவோர்ஸ்லாம் வந்து பண்ணக்கூடாது.
ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலினா கோர்ட் வாசப்படி ஏற மாட்டேன், போலீஸ் ஸ்டேஷன் வாசப்படி ஏற மாட்டேன். அவர் இப்போ எப்படி சொல்றாரு அப்படின்னா, ஓகே நீ பண்ண வரைக்கும் பண்ணிட்டு, தப்பு பண்ணிட்டு, அந்த லைஃப் வந்து அவங்க வாழட்டும், விட்டுடு, நீ விட்டுட்டு என்கிட்ட வந்துரு அப்படிங்கிறது அவர் concept.
He is ready to accept her.
Is ready to accept. என்னன்னா நீ தப்பு பண்ணிட்டா ஓகே ஃபைன். அவர் வந்து பெங்களூர்ல இருக்காரு. இவங்க வந்து நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு நாள் 2 நாள் இங்கே இருப்பாங்க இல்லையா, 3 நாள், மிச்ச நாள்லாம் அவரை பார்க்க போவாங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கான்செப்ட் இருந்ததுனால போயிட்டு வருவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கேயே இருந்துடுறது. கேட்டால் எனக்கு ஒர்க் இப்படி இருக்கு, எனக்கு வந்துட்டு ஒர்க் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி சொல்லி இங்கே இருந்தாங்க. இது ரெண்டு பேருக்குமே ஷாக். ஓகே, இது தெரியுது. இவர் வந்து ஃபர்ஸ்ட் டிவோர்ஸ் இது பண்றாரு. ஒய்ஃப் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் அகெயின் அவங்க என்ன பண்றாங்கன்னா குரூயாலிட்டி ஃபைல் பண்றாங்க இவர் மேல. Okay, Again ஒய்ஃப் இவங்க அவங்களுக்காக தானே இவர் மேல வந்துட்டு இவங்க இது பண்றாங்க.
okay. ம்.
அதுக்கப்புறம் தான் என்ன விஷயம் தெரியும் அப்படின்னா, மொத்த அப்பா அம்மா பிரதர் சிஸ்டருக்கே மொத்தமா தெரியும் பெஸ்டி அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்றது தெரிஞ்சுதான் இவங்களை பொண்ணு பார்க்க போய் கல்யாணமே பண்ணி வச்சிருக்காங்க.
ஆனா அது வந்துட்டு இவங்க ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்பை பிரிக்கிறதுக்கு இல்ல, அதுவும் இருக்கட்டும், நீ கல்யாணமும் பண்ணிக்கோ அந்த மாதிரி.
இதுவும் ஒரு எக்ஸாக்ட்லி அதுதான், அதுவும் இருக்கட்டும் அந்த மாதிரி. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா, கல்யாணம் ஆயிட்டு ஹஸ்பண்டும் இருக்காங்க. ஓகே, இனிமே வந்து எப்படின்னா நீ சொசைட்டிக்காக ஒன்னா வாழ முடியாது, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஒரு லைஃப் வச்சுக்கோ, கல்யாணம்னு சொசைட்டிக்காக நீ ஒன்று வச்சுக்கோ.
ரொம்ப கேவலமான தாட்டா இல்ல?
ரொம்ப கேவலமான தாட் தான் அதுதான்.
அப்பா நல்ல அப்பா அம்மாவா இருந்திருந்தா அவங்க வந்துட்டு நீ ஏன் இப்படிலாம் பண்ற, அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிருச்சு, நீ ஏன் அங்க போற, நீ இங்க கல்யாணம் பண்ணிட்டல இங்க இருக்க வேண்டியது தானே.
அடிச்சு அதை பண்ணியிருக்கணும். ஆமா,
இவங்க என்ன நீ இதுவும் வச்சுக்கோ அதுவும் வச்சுக்கோ அப்படின்னா.
இன்னைக்கு நிறைய லைஃப் வீணா போறதே அதான். இப்போ பிரச்சனை ரெண்டு பேருக்கு நடக்குதுன்னா அவங்கள விட்டாலே அவங்க பேசி தீர்த்துருவாங்க. அவங்கள விட்டாலே இந்த இவங்க உள்ள வந்து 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 அந்த விரிசலை பெருசாக்கி அவங்களோட தாட்ஸ் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பிரிச்சுருவாங்க. இல்லை அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்துறதே இவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே,
இப்போ இவங்க அப்பா அம்மா, இப்போ அந்த பொண்ணு வந்துட்டு இவர் சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டாங்க. அப்பா அம்மா தான் அவ்வளோ கொடுத்தாங்க இல்லையா, அவங்களும் அது எவ்வளோ அழகா மூவ் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க. ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு மூவ் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா. இப்போ அந்த பொண்ணு வந்து குரூவாலிட்டியில வந்துட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க கேஸ் அவங்க மேலே. அவங்க ஹஸ்பண்ட் இப்போ என்ன பண்ணாருன்னா, ஓகே போனதெல்லாம் போட்டோம், நீ வந்து அவங்க லைஃப்பை வாழ விட்டுரு, வாழ விட்டுட்டு நீ வா, உன்னால ஒரு பொண்ணு லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடாது. அவங்க வந்து அதெல்லாம் முடியாது, என்னோட பெஸ்ட்டை விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு அவங்க ஒரு பக்கம், இவர் வந்து என்னோட பெஸ்ட்டுக்காக நான் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு இவர் ஒரு பக்கம் நிற்கிறார். இப்போ அதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? See if this is going to happen, அவர் என்ன பண்ணியிருக்கலாம், உன் ஹஸ்பண்ட் உனக்கு பிடிக்கலையா, டிவோர்ஸ் வாங்கிட்டு வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கலாம்.
கரெக்ட்.
இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுனா, இவங்க ரெண்டு பேர்ல அப்பாவி ரெண்டு பேரும் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டாங்க. எக்ஸாக்ட்லி உண்மையா சொல்லணும்னா அதான்
இவங்க ரெண்டு பேர் லைஃபை விட அவங்க ரெண்டு பேர் லைஃப் தான் வந்துட்டு ஸ்பாயில் ஆகியிருக்கு.
ஸ்பாயில் ஆயிருக்காமா இந்த இடத்துல.
ரெண்டு பேரும் அங்க டிவோர்ஸ் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, ஏன் அப்படி பண்றாங்க?
அதை பண்ணியிருக்கலாம். இப்போ இந்த பொண்ணு லைஃபும் போச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரோட லைஃபுமே போயிடுச்சு. இப்போ ஸோ அப்போ அதான் சொன்ன பெஸ்டியோட ரோல் பாருங்க, எங்க ஆரம்பிச்சு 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 கடைசியில் வந்து இன்னைக்கு marriage லைஃப்லேயே வந்து பெஸ்டின்ற ஒரு கான்செப்ட் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் காலி பண்ற அளவுக்கு வந்து நிக்குதுங்க.
ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டை அந்த டேர்ம் பெருசா இருக்குன்னு சொல்லி சுருக்கி பெஸ்டின்னு வச்சு கடைசியில அதோட மீனிங்கே மாத்தி அது வந்துட்டு marriage வரைக்கும்.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு மீனிங்கே தப்பாகிறதுனால தான் யாருக்குமே அது மேல நம்பிக்கை இல்லாம போகுது. இன்னைக்கு நிறைய பேர் லவ்லேயே எடுத்தோடனே பெஸ்டின்னு உடனே கடுப்பாகிறதுக்கு ரீசன் இதுதான். பெஸ்டின்னு சொல்லாத, பெஸ்டின்னு சொல்லாத அப்படின்னு நிறைய பேர் கடுப்பாகிறதுக்கு ரீசன் அதுதான். லவ்ன்ற பேர்லயும் நிறைய பேர் கடுப்பாகிறதுக்கான ரீசன் அதுதான். இப்போ பார்த்தோன்னா சொல்ல போனா பெஸ்டி தானே உங்க லைஃப்ல எல்லாம் தெரிஞ்சு அவங்களே கல்யாணம் பண்ணி தொலைச்சிருக்கலாம். ஆக்சுவலி இந்த இடத்துல பார்த்தோன்னா கிடையாது.
கரெக்ட்.
ஆனா சொசைட்டி என்ன சொல்லும்? ஆல்ரெடி கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணை சொசைட்டி என்ன சொல்லும்? ஆக்சுவலி அந்த பொண்ணும் சும்மா கிடையாது, வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு தான் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐயோ நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேனே, உன்னை பெஸ்டியா இருந்து உன்னை நான் லவ்வரா கன்வெர்ட் பண்ணாம கல்யாணம் பண்ணாம போயிட்டேனேன்னு வந்து இவருக்கு அப்படியே மனசு இறங்கிடுச்சு இந்த இடத்துல. இறங்கி அவ பெஸ்டி கூட இவர் அழகா லைஃப்பை ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சு நம்பி வந்த பொண்ணை விட்டாச்சு இந்த இடத்துல. இப்போ அந்த பொண்ணு லைஃப் போயிடுச்சா டோட்டலா. நீங்க லைஃப் போனதுலாம் அந்த பொண்ணோட ட்ராமா யோசிச்சு பார்க்கலாம் இந்த இடத்துல. நம்ம எவ்வளோ அவங்க வந்து மென்டலி ட்ராமா ஒண்ணுமே தெரியாதவங்க வந்து நாளைக்கு அவங்க இன்னொரு லைஃப்குள்ள எப்படி போவாங்க, இல்லை இன்னொரு ஆனதை அவங்க எப்படி நம்புவாங்க அந்த இடத்துல.
இனி வீட்ல இருக்கிற ஆண்கள் பேரண்ட்ஸே நம்ப மாட்டாங்க. Because parents தான் நாங்க நம்பிக்கை கொடுத்ததே இந்த இடத்துல.
அதுதான் விஷயம். இந்த இடத்துல ஒரு பெண் நல்லவங்க, ஒரு பெண் கெட்டவங்க.
ஸோ யார் மேலேயும் நம்பிக்கை வராது.
அதை நம்ம சொல்லலாம். எல்லா பெண்களும் நல்லவங்களும் கிடையாது, எல்லா பெண்களும் கெட்டவங்களும் கிடையாது. ஆண்கள்லையும் சேம் தான். அந்த கான்செப்ட் தான் இங்க வந்து அப்ளை ஆகுது நமக்கு.
Thank you so much ma'am. பெஸ்டிங்கிற கான்செப்ட்ல marriage லைஃப்ல இப்படிலாம் நடக்குமா அப்படின்றது ஒரு டவுட்டா இருந்துச்சு.
ஏன்னா வேர்ஷன் அப்டேட் ஆகிட்டே போகுது இல்லை, அதோட அப்டேட்டட் வேர்ஷன் தான் இது. ஆனால் ரொம்ப கேவலமான வேர்ஷன்.
எக்ஸாக்ட்லி.
Thank you.
கூடுவாஞ்சேரியில flat வாங்கினா அடுத்த கூடுவாஞ்சேரியில பிளாட் இலவசம். நம்ம ஐஃபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்பைகா பிளிஸ் கூடுவாஞ்சேரியில லிமிடெட் பீரியட் ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே.